நாயெல்லாம் எடுத்துருங்கப்பா, குழந்தைங்களை வெளியில் விளையாட விடாம எவ்வளோ நேரம் உள்ளேயே வச்சிருக்கிறது. நான் உள்ளேயே உட்காந்தாலும் வேக்காலமாக இருக்குது. உள்ளே உட்கார சத்த நேரம் வெளியில் விளையாட விடலான்னு சொன்னால் இந்த கதையாக இருக்குது. தயவு செஞ்சு நாயெல்லாம் எப்படியா பிடிச்சிருக்காங்க, பயமாக இருக்குது எனக்கே. நானே கால் முடியாத நடந்து ஒரு கடைக்கு போக முடியல. நாயெல்லாம் போன வாரம் அந்த போன மாதம் அந்த பையனை கடிச்சது, இந்த மாதம் இந்த பையனை கடிச்சு வச்சிருக்கு. செலவு எவ்வளோ தாங்க பார்க்கறது. நாங்களும் 17,000 18,000.
ம்.
எங்கள் பேரன் பையன் வீட்டு பேரன் எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்திருந்தான்.
ம்.
விளையாட போன இடத்துல நாய் போட்டு கொதறி கடிச்சு வச்சிருக்குது ரொம்ப.
சரிம்மா.
அவங்க அம்மா வந்து என்ன திட்டுறா, ஏன் வெளியில் விளையாட விட்டு சைக்கிள் கற்றுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தா நாய் வாக்கிங் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ம்.
அது வந்து குழந்தைய கடிச்சிட்டு அவ்வளோ ரத்தம், ஒரு தலைவாணி வர ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு ரத்தம். அப்போ என் பொண்ணும் இல்லை மருமகனும் இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். எங்கள் பேத்தி போய் தான் சந்தைக்கு கூட்டிகிட்டு வந்து எதிர் வீட்டுக்காரங்க ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போய் ஊசி போட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க. இன்னும் 7 ஊசி போட சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
பயப்பட வேணான்னு சொல்கிறாங்க. நாய்க்காரங்களை போய் சத்தம் போடுறது, அவங்க நான் நாய்க்கு ஊசியெல்லாம் போட்டுட்டோமா பயப்படாதீங்கிறாங்க. நான் இவன் வழியில் வேதனையில தவிக்கிறேன். அவங்க அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல.
அம்மா, இந்த போலீஸ் குவார்ட்டர்ஸில் நாயெல்லாம் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கம்மா. அது என்ன இது ஏதாவது?
ஏற்கனவே இன்னொரு பையன் விட்டு பொண்ணு விட்டு பேரனை கடிச்சு போன மாதம் அவனுக்கு 17,000 செலவு பண்ணணும். இப்போ இந்த பையனை கடிச்சு வச்சிருக்கு. ரோட்டில் நிறையா நடமாடுது நாய், வீட்டுக்கு வீட்டு நாய் வளர்க்குறாங்க.
அந்த நாயோட உரிமையாளர் உங்களுக்கு போன வட்டம் 15,000 செலவானப்ப இந்த வட்டம் ஏதாச்சும் போன வட்டம் ஏதாச்சும் கொடுத்தாங்க?
பயமாக இருக்கு. இல்லை இல்லை, அவங்க ஏன் நாயே இல்லைன்னாங்க. ஆனால் அடித்தா அவங்க தான் சண்டைக்கு வராங்க, திட்டினா அவங்க தான் சண்டைக்கு வராங்க. நாயை யார் வளர்த்தான்னு கண்ணாப்பின்னு திட்டினோம்னா ஏன் நாயை திட்டுறீங்க, நான் சோறு தான் போடுறேன், நான் வீட்டில் வச்செல்லாம் வளர்க்கலங்கிறாங்க. இப்போ உள்ள நாய் வீட்டிலேயே வளர்க்குறாங்க.
ம்.
அவங்க வீட்லேயே அஸ்கின்னு பேர் சொல்கிறாங்க. அந்த நாய் அவங்க வீட்லேயே வளர்க்குறாங்க. இப்போ
நீங்கள் என்னம்மா சொல்ல வரீங்க இப்போ? என்ன பண்ணலாம்?
நாயெல்லாம் எடுத்துருங்கப்பா, குழந்தைங்களை வெளியில் விளையாட விடாம எவ்வளோ நேரம் உள்ளேயே வச்சிருக்கிறது. நான் உள்ளேயே உட்காந்தாலும் வேக்காலமாக இருக்குது. உள்ளே உட்கார சத்த நேரம் வெளியில் விளையாட விடலான்னு சொன்னால் இந்த கதையாக இருக்குது. போன வாரம் அந்த போன மாதம் அந்த பையனை கடிச்சது, இந்த மாதம் இந்த பையனை கடிச்சு வச்சிருக்கு. செலவு எவ்வளோ தாங்க பார்க்கறது. நாங்களும் 17,000 18,000 ஆகுது செலவு ஒரு குழந்தைக்கு. யாரும் ஒரு ரூபா நாய் கடிச்சிருக்கிறவங்க ஒரு நாய்க்கு செலவு பண்ணுறவங்க கடித்த குழந்தைக்கு ஒரு ரூபா கொடுக்க மாட்டுறாங்க. திடீர்னு போய் எதிர் வீட்டுக்காரங்க அழைச்சிட்டு போய் ஊசி போட்டு கூட்டு வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டில் எல்லாம் திட்டுறாங்க, நீ ஏன் அங்கே போய் தானே காசு கேட்டு வாங்கிட்டு வரணும், எதுக்கு எதிர் வீட்டுக்காரங்களை அனுப்புனேன்னு. அவன் 10 ரூபா வேதனை தாங்காமல் எதிர் வீட்டுக்காரர் கூட்டு போய் இப்போ தான் ஊசி போட்டு கூட்டு வந்து விட்டுட்டு போறாரு. தயவு செஞ்சு நாயெல்லாம் எப்படியா பிடிச்சிருக்காங்க, பயமாக இருக்குது எனக்கே. நானே கால் முடியாத நடந்து ஒரு கடைக்கு போக முடியல. நாயெல்லாம் விரட்டுது, மூளைக்கு மேலே நாய் வேற குட்டி போட்டு வச்சிருக்கு. டெய்லி செத்து செத்து பொழைக்கணும். நாய் இருந்தால் பசங்களையும் கடைக்கு அனுப்ப முடியல. நான் தான் போகிறேன், நானே நொண்டி நொண்டிட்டு போகிறேன். நாய் விரட்டுனா என்னால் ஓடக்கூட முடியாது. இந்த சூழ்நிலையில நாங்கள் தவிக்கிறோம். இந்த ஏரியாவில் போலீஸ் கோட்டத்தில் அவ்வளோ நாய் நிற்கிதுங்க.
இந்த இந்த சம்பவம் நடந்தப்ப பையனோட மாமாவும் அத்தையும் எங்க இருந்தாங்க?
இல்லை, அவங்க வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்க 7 மணியை போல் கடிச்சிட்டு அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க நைட்டு 10 மணிக்கு மேலே தான் வருவாங்க.
10 மணிக்கு மேலே வந்துட்டு இப்போ கூட மாத்திரை வாங்க போயிருக்கிறாங்க. ஆள் இல்லை வீட்டில், யாருமே வீட்டில் இல்லை.
என்னை வந்து நாய் கடிச்சிருந்துச்சி. நாங்கெல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல விளையாண்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு பையன் வந்து நாயை வந்து வாக்கிங் கூட்டு வந்தான். நாங்கள் அந்த இடத்துல தான் ஒளிஞ்சிட்டு இருந்தோம். ஒளிஞ்சிட்டு இருக்கும் போது அந்த பையன் வந்து எங்களை வந்து எங்கள் பக்கத்தில் கூட்டு வந்தோடனே பக்கத்தில் இந்த பையன் ஓடுனதுக்கப்புறம் தான் நான் திரும்பி பார்த்து அங்கே நாய் என்ன ஓடுறதுக்குள்ளே கீழே கல் தடுக்கி விழுந்து கையை கடிச்சிருச்சு ஃபுல்லாக.
ம். இது என்ன மாதிரி நாய்மா அது?
அது வந்து
ம்.
அஸ்கி நாய் அது.
இதுக்கு முன்னாடி எதனா கடிச்சிருக்கா அது?
இல்லை, இதுக்கு முன்னாடிலாம் என்ன கடிச்சது இல்லை, நிறைய பேரை கடிச்சிருக்கு. டாக்டர் வந்து நாய்க்கெலாம் வந்து மருந்து போட்டாச்சு. ஸோ அந்த நாய்க்கு வந்து விஷம்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் வந்து பயப்பட வேணாம், டெய்லியும் வந்து ஊசி போட்டால் மட்டும் போதும்னு சொல்லி விட்டுட்டாங்க.
எத்தனை நாள் ஊசி போட சொல்லியிருக்காங்க?
இன்னும் கொஞ்ச நாளுக்கு போட்டால் போதும்னாங்க.
ம்.
ரொம்ப வலிச்சுதா அது?
ரொம்ப வலிச்சுது.
ம்.
கடித்த உடனே அந்த இடம் ஒரு ரத்தம் அப்படியே ஃபுல்லாக ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு.